Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. சப்பாத்திக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும், சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது எப்படி செஞ்சதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்துட்டு 1/4 கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து இந்த மாதிரி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக இடிச்சிடாமல் வந்துட்டு 1 2 இந்த மாதிரி தட்டி மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து எத்தனை பேட்சாக போட்டு இடிக்க முடியுமோ அத்தனை பேட்சாக போட்டு இடிச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப வந்து பொடி பொடியாக ஆகிடும். அதனால் அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இடித்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற பூண்டு எல்லாத்தையுமே நம்ம இடிச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இடித்த பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூட வந்துட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அந்த மாதிரி கட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே மசாலா கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பூண்டு வெந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து மூடி வைக்க வேண்டாம், திறந்து வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பூண்டு நல்லா வெந்து வந்துடும். நடுவில் நடுவில் வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பூண்டு வெந்து இந்த மசாலா நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்து மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோன்றதுனால இந்த 1/4 கப் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெயாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நீங்கள் அப்பக்கப்போ செஞ்சு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இவ்வளோ எண்ணெய் சேர்க்கணும்னு தேவையில்லை. இப்போ நல்லா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து வெந்து வந்ததும் இது கூட வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெள்ளைப்பூண்டு எடுத்ததுக்கு ஒரு 2லேருந்து 3 பெரிய எலுமிச்சம்பழத்தோட சாறு, அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு சாறை மட்டும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எலுமிச்சம்பழ சாறு சேர்த்தோன்னே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லேசாக ஒரு தடவை இந்த மாதிரி கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் அப்படியே இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட தோசையோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.